பிரியாணி போடலாம் இன்னைக்கு. பிரியாணிக்கு தேவையான பொருள்: வெங்காயம் 400 கிராம், தக்காளி 6 பச்சை மிளகா, ஒரு கை புதினா மல்லி, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் கல்பாசி, பிரியாணி இலை எல்லாம் போட்டு நம்ம தாளிக்கலாம் வாங்க.
கொண்டா. அடிக்கிறது ஃபுல்லாக தக்காளி இருந்தாலும் தக்காளி எடுக்கல ஏத்தா, தக்காளி எடுக்கல இன்னைக்கு.
சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
எல்லாம் ஸ்பெஷல் கட்.
ஆயில் அளவு ஒரு கப்பா?
ஆமாம் தம்பி.
ஆ, நெய் நெய் வாசம் இங்கே தூக்குது, தரமாக இருக்குது, சூப்பர்.
அதுக்கப்புறம் நெய்
நெய்யோட அளவு எவ்வளோக்கா போடுவீங்க?
சும்மா 100 கிராம் தான் தம்பி.
இப்போ நம்ம பிரியாணி அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குவீங்க.
ஆமாம் தம்பி.
ஓகேக்கா.
அதுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய்,
அந்த பட்டை.
ஏலக்காய், பூ, அதுக்கப்புறம் இலை, பிரியாணி இலை, அது எல்லாம் போடலாமில்லம்மா?
ஓகேக்கா. ஓகே. பிரியாணி இலை. ஓ.
போடுங்க.
ஆ.
பாக்ஸு பக்கத்தில் வச்சுட்டு.
ஏன் அக்கா இப்போ வந்து வெங்காயம் இதெல்லாம் போட்டீங்க. இது வெங்காயம் வந்து நல்லா பச்சை மிளகா எல்லாம் வந்தோன்னே நல்லா வணங்கணுமா?
ஆமாம் தம்பி, வணங்கணும் தம்பி.
ஓகேக்கா. நல்லா ரோஸ்ட் ஆகணும் வெங்காயம்.
ஆமாம், அது கொஞ்சம் வணங்குறதுக்காக நம்ம உப்பு போடுறோம் தம்பி.
ஓகேக்கா. வெங்காயம் வணங்குறதுக்காண்டி
ஏம்மா கரெக்டாக?
புதினா மல்லி போடுறீங்க.
ஆமாம்
வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு போல்.
ஆமாம்.
ஓகேக்கா.
புதினா மல்லி போட்டு
அடுத்ததுக்கா?
வெயிட் பண்ணுங்க, நல்லா வணங்கணும்.
ஓகேக்கா.
400 கிராம் தக்காளி அரைச்சிருக்கிறோம், வாங்க ஆட்
ஓகே.
வரட்டுங்க, நான் வடக்கிறேன் வாங்க.
பண்ணிக்கலாம்.
ஓகே.
நீ எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், சரியா? பக்குவம் பக்குவம்.
நான் சும்மா தான்.
கூட கல் உப்பு, சரிங்களா? ஆட் பண்ணிக்கலாம்.
சொல்லிட்டீங்களா எவ்வளோன்னு?
ஆ, நான் தான்
சரி.
அளவு சொல்லுங்க.
உப்பு அளவு எவ்வளோம்மா?
90ங்க. ஒரு கிலோக்கு 45 கிராம்.
ஒரு கிளாஸ் 45 கிராம் கல் உப்பு.
எப்படி சொல்லுங்க?
பிரியாணி மசாலா போடுறோங்க தம்பி. எல்லாம் போட்டு
லாஸ்ட்டில் ஃபைனலாக ரெண்டு எலுமிச்சம்பழம் போடணும், அவ்வளோ.
நல்லா இருக்கலாம், சரிங்களா?
அரை கப்பு தயிர். ஓகேக்கா.
நீ அங்கிட்டு போக்கா, அங்கிட்டு போ.
இன்னும் பிரியாணி பீஸே போடல, அதுக்குமே பிரியாணி ஸ்மெல் வருது. என்ன கதை? 2 கிலோ.
இன்னொரு அரை, இன்னொரு அரை கொண்டாந்து ஊற்றிடுறேன்.
அரை ஒன்று ஒன்று ஒன்று.
ஒன்று அப்புறம் ஃபைனலாக.
ஓகே
இப்போ பீஸ் வேறு வரைக்கும் தான் ஊற்றணும். இப்போ பீஸ் வெந்த பிறகு கடைசியாக பீஸை எடுத்துட்டு திரும்பி ஒன்று ஊற்றுறது.
ஓகே
அப்புறம் கொதிக்க விட்டு அரிசியை போடணும்.
ம் ஓகே.
எப்பயும் ஏற்றலாம் ரைட்டாக
ஓகே. சிக்கன்.
பண்ணாங்க.
ஆ ஆத்தா ஆத்தா ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சு. நீங்கள் கிண்டலாம்.
தம்பி.
அக்கா இப்போ என்ன கொதிச்சுக்கிட்டு இருக்கு? அரிசி பீஸ்லாம் போட்டீங்க, நல்லா கொதிக்குது.
நல்லா கொஞ்சம் பிரியாணி வந்துட்டு இருக்கு தம்பி, வேகுது தம்பி.
மணி கிழக்க தள்ளி தாத்தா காலைல
இதை வந்து ஓரளவுக்கு இதானோன்னா நீங்கள் தம்மு மேலே போட்டுருவீங்க.
ஆமாம் தம்பி, வெயிட் பண்ணுங்க தம்பி,
ஓகேக்கா.
வெயிட் பண்ணுங்க தம்பி.
எவ்வளோ நேரங்க்கா ஆகும்? பசிக்குதுல்ல தம்பிக்கு.
தம்பி இன்னும் ஒரு அரை மணி நேரம் தம்பி, சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிருங்க தம்பி.
ஓகேக்கா.
வெயிட் பண்ணுங்க தம்பி.
ஓகேக்கா. ஓகேக்கா.
2 கிளாஸு 2 எலுமிச்சை பழங்க, ஓகேங்களா?
ஆ
போனை நிப்பாட்டுங்க தம்பி. பண்ணி விட்டு அதுக்கப்புறம்
ஆ ஆ
இலைய போட்டு.
ஓகே. என்னக்கா தம் போடுறீங்களா?
ஆமாம் தம்பி,
தம் எவ்வளோ நேரங்க்கா ஆகும்?
தம்ம 20 நிமிஷம் தம்பி, 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் தம்பி.
ஓகேக்கா.
அதுக்கப்புறம் பிரியாணி எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாங்க தம்பி. வந்து
ஆ ஓகேக்கா.
தள்ளு கீழே வைக்கிறேன்.
ஆமாண்ணா, எல்லாமே இருக்குண்ணா.
நெய் நெய் ஊற்றணும், நெய்.
நெய் ஊற்றிட்டா
ஆ நிறையா இருக்குண்ணா. கல்லால பணம் ஏகப்பட்ட பணம் இருக்கு. வந்தேன்னா அள்ளிட்டு போயிடலாம். ஆமாம், இல்லைண்ணா ஏகப்பட்ட பணம் இருக்குண்ணா.
ஓகேவா தம்பி? என்னோட பிரியாணி நான் முதல் முதல்ல சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் முதல் முதல்ல கடையில் பிரியாணி போட்டிருக்கிறேங்க. இத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷம் நம்ம கடையில் பிரியாணியே போடல, இன்னைக்கு தான் போட்டிருக்கிறோம்.
எதுக்கு குருமாவுக்கா இட்லி எடுக்கவா? இட்லி எடுக்கு.
விட்டு அஜினமோட்டோ தூக்கி தூக்கி போடுறாங்க.